ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? உத்திரட்டாதியில் இன்னும் ஒரு வருட காலம் சனி இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மே மாதம் வரைக்கும் சனி உத்திரட்டாதியில் தான் இருப்பார். அது வரைக்கும் உங்கள் கணவன் மனைவி, காதலன் காதலி இவங்க எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்காது. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக இருப்பாங்க, காதலர்களும் அதே நிலையில தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அந்யோன்யம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவங்களுக்கு தெரியும் ஏன் ஒரு மாதிரி அவர் சரியாக பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு மனைவி நினைப்பாங்க, கணவர் அவளுக்கு வேலையே சரியாக இருக்குது அப்படின்னு கணவர் நினைப்பார். அதே போல் இவங்க காதலன் காதலியும் ஃபோனே வரல இன்னைக்கு, ஏன் ஃபோன் பண்ணவே இல்லை, சரி அவனே பண்ணட்டும் நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கும். அவ இந்த பொண்ணு எப்போ பண்ணுதோ பண்ணட்டும்னு சொல்லி அந்த பையன் நினைப்பான். அந்த மாதிரி உடனே எப்போ இருக்கிற மாதிரி டக்குன்னு ஃபோன் எடுத்து ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு திரும்பி நான் லஞ்சில் கூப்பிட்றேன், ஈவினிங் கூப்பிட்றேன், வெளியே போகலாம், அந்த மாதிரி எதுவுமே பேச மாட்டாங்க. அந்த பக்கம் இருந்தும் சைலண்ட்டாக இருப்பாங்க, இந்த பக்கம் இருந்தும் சைலண்ட்டாக இருப்பாங்க. அப்புறம் 2 நாள் கழித்து ஃபோன் எடுத்தாலும் நல்லா பேசாமல், ஏன் நீ கூப்பிடல, என் மேலே என்ன கோவம், என்ன பிரச்சனையா உனக்கு, ஒன்றும் இல்லை, நீ கூப்பிடலன்னா நான் கூப்பிடல, அப்படி ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையான ஒரு இதுலேயே தான் இருப்பாங்களோ தவிர ஜாலியாக ரிலாக்ஸாக இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கணவன் மனைவி அதே மாதிரி தான் இருப்பாங்க. அதே போல் குழந்தை பிறப்பு அப்படின்ற விஷயமும், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத ஒரு காலகட்டமாக இது இருக்கனால நேரடியாக குழந்தை வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் ஏதாவது டாக்டர்கிட்ட போகலாமா, டாக்டரை பார்க்கலாமா, ஏன் குழந்தைய ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயங்களை இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த நேரமே வந்து உங்களுக்கு ஒரு அவ்வளோ அஞ்சாம் பாவம் அங்கே வேலை செய்யலை, அந்த காதல் உணர்வெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் குழந்தை அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு வருட காலம் நம்ம ஓகே விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுட்டு அதுக்கப்புறம் சுய முயற்சியிலேயே குழந்தையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, எதுவும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்த்து அந்த விஷயங்கள் செய்யலாமோ தவிர இந்த வருடம் டாக்டரை போய் பார்க்குறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கிருத்திகை நட்சத்திர ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே ஆண்களோட சில வாக்குவாதங்கள் வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் ஏற்றுக்க முடியாது. அதுவும் முக்கியமாக ஆண்கள் கிட்ட அவங்க வந்து ஒன்று சொன்னாங்க அப்படின்னா, இல்லையே அப்படியெல்லாம் கிடையாதே, எனக்கு தெரியுமே, அது அப்படி வராது, இல்லை இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாக்குவாதம் பண்ணுவீங்க. அவங்களும் திரும்பி பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் பெரிய வாக்குவாதமாக போய் கடைசியில் சண்டையில் போய் ஆனால் சண்டை வரைக்கும் போகாது. சண்டையாக போகுது அப்படின்னதும் நீங்களும் நிறுத்திப்பீங்க, அவங்களும் நிறுத்திப்பாங்க. ஆனால் அது கொஞ்சம் வாக்குவாதம், மனஸ்தாபம் வர்ற அளவுக்கு ஒரு வாக்குவாதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே கிருத்திகை நட்சத்திர பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் மாமனார் ஏதாவது வாயை திறந்தாருனாலே உங்களுக்கு கோவம் வந்துடும். அவர் ஒன்றுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அவர் வாயை திறக்கக்கூடாது, அவர் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படி இருப்பீங்க. அம்மா ஒரு ஆம்லெட் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு வச்சுக்கோ, ஏன் உங்களால் ஒரு நாளைக்கு ஆம்லெட் இல்லாமல் சாப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லி டக்குன்னு பேசிடுவீங்க. அப்போ அவர் ஏன்டா பேசணும்னு சொல்லிட்டு அவர் பேசாமல் இருந்துப்பார். இதன் காரணமாக அப்போது வீட்டில் அந்த அம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும் இல்லையா, தன் கணவருக்கு போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு, நான் போடுறேன் தள்ளு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் கோவப்படுவீங்க, நானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க மேலேயும் கோவப்படுவீங்க. கணவர் வீட்டுக்கு வந்ததும் மாமனார் பற்றி தான் சொல்வீங்க. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று கேட்டு எனக்கு சங்கடப்படுத்திகிட்டே இருக்கார், கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லி மாமனார் இப்படி செய்கிறார் அப்படி செய்கிறாருன்னு அவரை பற்றி தான் கணவர்கிட்டையும் சொல்கிறவங்களா இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திர பெண்கள் கொஞ்சம் கவனமாக அவர் அப்பா மாதிரி நினச்சி பழகுங்க, பிரச்சனை இருக்காது. ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு கண்ணில் பிரச்சனை வரும், பல்லில் பிரச்சனை வரும், எலும்புகளில் பிரச்சனை வரும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நிறைய ஆகாது, ஆனாலும் ஏதாவது ஒன்று ஏமாந்து போய் ஆனால் கூட அது எலும்பில் தான் அடிபடுற மாதிரி ஆகும். ஓகேங்களா? அதனால் என்னாவது பெரிய வேலைகள் செய்யும்போது, பெரிய சாமானங்கள் எல்லாம் தூக்குறப்போ, அந்த மாதிரி பீரோ, வீட்டில் பீரோ நகர்த்தி கூட்டுறீங்க, அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஆகுது, இந்த கதவு இடுக்கில் கை விரல் கால் விரல் அந்த மாதிரி எதுவும் மாட்டுறது, அந்த மாதிரினா எலும்பில் தான் சரியான அடி படும். அதே போல் ஏதாவது ஒரு பெரிய கம்பெனிஸ்லாம் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த மிஷினரியெல்லாம் ஆப்ரேட் பண்ணும்போது மிக கவனமாக ஆப்ரேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் எலும்புகளை தான் அது ஏதோ ஒரு வகையில் அடி, இரும்பில் அடிபட்டுச்சு அப்படின்னா உங் எலும்புகளில் தான் அடிபடும். அதே போல் இந்த மிஷின், அந்த கிரைண்டிங் மிஷினெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தீப்பொறியெல்லாம் வர்ற மாதிரி அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கண்ணில் தான் படும். அதனால் மிக ஜாக்கிரதையாக அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் மிக ஜாக்கிரதையாக செய்யணும். மிக சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க வேலை இல்லாமல் வேலை எதிர்பார்த்து காத்திருக்கிற இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாருக்குமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்ல சம்பளத்தோட நல்ல வேலையே கிடைக்கும். அதே போல் இந்த தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்குமே மிக சிறப்பாக தொழிலும் நடக்கும், வியாபாரத்திலும் நல்ல லாபம் வரக்கூடிய அளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே போல் நீங்கள் எங்கே கடன் உதவி, அதாவது தொழிலுக்கு தான் கடன் கேட்பீங்க, இது எந்த பிரச்சனைகளுக்குமெல்லாம் கடன் வாங்குற மாதிரி இருக்காது. தொழிலில் மேலும் கொஞ்சம் விஷயங்களை சேர்த்துறதுக்காக கடன் கேட்பீங்க. அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே கடன் கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ உங்கள் தொழில் மிக சிறப்பாக போகுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு பகையும் பொறாமை ரெண்டுமே வெளியிருந்து உங்களுக்கு வரும். அதையெல்லாம் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் சிறப்பாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.